திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 44வது திருப்பதிகம். தலம் திருக்கழிப்பாலை, பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். வெந்த குங்கிலிய புகை விம்மவே கந்தம் நின்று உலவும் கழிப்பாலையார் அந்தமும் அளவும் அறியாததோர் சந்தமாலவர் மேவிய சாந்தமே. வானிலங்க விளங்கும் இளம் பிறை தானலங்கள் உகந்த தலைவனார் காணிலங்க வரும் கழிப்பாலையார் மாணலம் மட நோக்குடையாளோடே கொடி கொள்ளேற்றினர் கூற்றை உதைத்தனர் பொடிகொள் மார்பினில் பூண்டதோராமையர் கடிகொள் பூம்பொழில் சூழ்கழிப்பாலையுள் அடிகள் செய்வன ஆர்க்கரி ஒண்ணுமே. பண்ணலம் பட வண்டரை கொன்றையின் தன்னலங்கள் உகந்த தலைவனார் கண்ணலங்க வரும் கழிப்பாலையுள் அண்ணல் எங்கடவுள் அவன் நல்லனே. ஏறினார் உலகத்து இமையோரோடும் பாரினாருடனே பரவப்படும் காரினார் பொழில் சூழ்கழிப்பாலையும் சீறினார் கழலே சிந்தை செய்மினே. துள்ளும் மான்மறி அங்கையில் ஏந்தி ஊர்கொள்வனார் இடுவெண் தலையில் பலி கள்வனாருரையும் கழிப்பாலையை உள்ளுவார் வினையாயின ஓயுமே. மண்ணினார் மலி செல்வமும் வானமும் எண்ணி நீர் இனிதே தோமின் பாகமும் பெண்ணினார் பிறை நெற்றியோடு உற்ற முக்கண்ணினார் உறையும் கழிப்பாலையே. இலங்கை மன்னனை ஈரைந்து இரட்டி தோள் துலங்க ஊன்றிய தூமழுவாளினார் கலங்கல் வந்துலவும் கழிப்பாலையை வலங்கொள்வார் வினையாயினமாயுமே.
ஆட்சியால் அலரானோடு மாலுமாய் தாட்சியால் அறியாது தளர்ந்தனர் காட்சியால் அறியான் கழிப்பாலையை மாட்சியால் தொழுவார் வினை மாயுமே. செய்யனும் துவராடையினாரோடு மெய்யின் மாசு பிறக்கிய வீரிலா கையர் கேண்மையனோ கழிப்பாலையம் ஐயன் சேவடியே அடைந்து உய்மினே அந்தன் காழி அருமறை ஞான சம்பந்தன் வாய்ப்புணல் சம்பந்தன் பாய்ப்புனல் சூழ்கழிப்பாலையை சிந்தையால் சொன்ன செந்தமிழ் வல்லவர் முந்திவானுலகு ஆடல் முறைமையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் வேதநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பால்வண்ணநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.